ஜெய் சீதாராம். மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த கழல் இணை கீழ் உற்றத் திருமாலை பாடும் சீர் தொண்டரடி பொடி எம்பெருமானே எப்பொழுதும் பேசு. எம்பெருமானை பற்றியே இந்த மனம் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவன் யாரை தேடுகிறான் என்றால் தாசருக்கெல்லாம் தாசனாக இருக்கக்கூடியவன், தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டனாக இருக்கக்கூடியவர்களுடைய இந்த திருவடி மண், கோபியர்களுடைய இந்த மண்ணை எடுத்து என் நெற்றியிலே பூசிக்கொண்டால் எனக்கு தலைவலி போயிடும் என்று நாரதரிடத்திலே சொன்னவன். அப்பேற்பட்ட பரம்பொருள் எப்பொழுதும் இந்த நாராயணனை பற்றிய நினைவே நம் உள்ளத்தில் நிறைந்து இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.